செண்டு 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 செண்டு.
சத்யார்ச்சனா நடிக்கும் ராமர் அவர்களுக்கு புதூர் இளைச்சாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கின்றார். அடுத்தபடியாக சத்திரபுளியங்குளம் கிராமத்தின் சார்பாக சத்திய அர்ச்சனா நடிக்கும் ராமர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து சாலை பொருத்தப்படுகிறது. யாரும் அன்பில் பெறுபவர்கள் அனைவரும் சத்திய அர்ச்சனா நடிக்கும் எனது அருமை மைத்துனர் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பிரசாத் அவர்கள் ஒரு சாலை அணிவித்து வேஷ்டியை அன்பளிப்பாக அளிக்கின்றார். சின்ன அவர்கள் மாலை அணிவித்து பொன்னாடை படுத்துகின்றனர். காரியாபட்டி பேரூராட்சி 9வது வார்டு கவுன்சிலர் கே பாவன கருப்பையா அவர்கள் சோல்பட்டி அன்பளிப்பு 101. அடுத்தபடியாக முத்தலாம்பட்டி சீமத்துறை அவர்கள் அர்ச்சனை நடிக்கும் ராமர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றனர். ரத்னாம்பட்டி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி ராமர் அவர்களுக்கு கௌரவப்படுத்துகின்றனர்.
எனது பாசமிகு மதிப்பிற்குரிய அண்ணன் ராமர் அவர்கள் இம்மேடையில் சிங்கார கலரையில் கட்டப்பானமாக அறிமுகமாகி இன்று அர்ச்சந்திரனாக அறிமுகமாகிக் கொண்டிருக்கும் எனது பாசமிகு அண்ணன் அவர்களுக்கு அங்காள ஈஸ்வரி பரமேஸ்வரி அம்மன் அருளாலும், ஸ்ரீ சோனையாசாமி அருளாலும், ஸ்ரீ திருவேட்டை ஐயனார் அருளாலும், ஆலடி முத்தையா அருளாலும், கிராமத்தில் வீட்டிருக்கும் பள்ளிவாசல் நபிகள் நாயகம் அருளாலும் இக்கலைத்துறையில் மென்மேலும் வளர வாழ்த்தி வேஷ்டிக்கு பதிலாக 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
சத்திர புளியங்குளம் கணேசன் மகள் சி முத்துச்செல்வி தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் சார்பில் அர்ச்சுனா நடிக்கும் சித்தப்பா ராமர் அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். தோப்பூர் தங்கப்பாண்டி அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். சத்திரப்புளியங்குளத்தை சேர்ந்த சேதுராமன் மலையாளி அவர்கள் ராமர் அவர்களுக்கு 1001 அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
மாலை அணிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் பொன்னாடை போத்தி அன்பளிப்பளித்த அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் பாடுகின்றேன். நன்றி, நன்றி.